Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற படையாண்ட மாவீரா படத்தோட விமர்சனம். படையாண்ட மாவீரானா வேற யாரும் கிடையாதுங்க, காடுவெட்டி குரு அப்படின்ட்டு ஒரு பாமக தலைவர். அவர் வன்னியர் சங்கத்துலேயும் முக்கிய பொறுப்புலலாம் இருந்தார். வன்னியர் சங்கம் அப்படிங்கிறது வெளி உலகுக்கு தெரியவே அவர் தான் காரணமாக இருந்தார். ஆனால் அவர் வன்னியர் சங்கத்துக்காக மட்டும் பாடுபட்ட ஒரு தலைவர் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த உண்மையை உரக்க சொல்லியிருக்கிற படம் தான் படையாண்ட மாவீரா. ஏன்னா ஒடுக்கப்பட்ட இன மக்களுக்காகவும் அவர் ஓங்கி குரல் கொடுத்துருக்கிறாரு. அவர் கையால் ஒரு 7-8 அம்பேத்கர் சிலைகளை அரியலூர் மாவட்டத்தில் திறந்து வச்சிருக்கிறாரு. ஏன் அவ்வளோ ஏன் பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ் அவர்கிட்டேருந்து பிரிஞ்சவங்க தான் ஜான் பாண்டியன், இன்னும் சொல்லப்போனால் பல தலைவர்கள். இன்னும் சொல்லப்போனால் பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கையே தலித்த முதன் முதலாக அரியணையில் அமர வைக்கிறது, அதாவது ஆட்சி கட்டில் அமைச்சரா தலித் ஏழுமலை பொன்னுசாமி அப்படின்னு 2 சென்ட்ரல் மினிஸ்டர்களை தலித்துகளாக முதன் முதல்ல கொடுத்த கட்சி வந்து பாட்டாளி மக்கள் கட்சி. ஆனால் அதுக்கு வந்து வன்னியர் கட்சின்னு ஒரு சாயம் பூசப்படுது. காரணம் திராவிட பேரியக்கங்கள் தான். ஆமாம், அது அதற்கு காரணம். ஏன்னா இங்கே வந்து இந்த வன்னியரும் தலித்துகளும் ஒன்றிணைந்தால் தங்கள் ஆட்சி கட்டில் ஆட்டம் கண்டுடும் அப்படின்னு நினைக்கிற கட்சிகள் தான் ஜாஸ்தி. ஏன்னா இந்த ரெண்டு கம்யூனிட்டியும் வந்து பெருவாரியான மக்கள் தொகையை கொண்டது. இவங்க ரெண்டு பேரும் கைகோத்துட்டாங்கன்னா, இந்த இடையில டாக்டர் ராமதாஸ் முயற்சியில் தொல் திருமாவளவனும் இணைந்து இருந்தார். அப்போது அண்டர் கிரவுண்ட் பாலிடிக்ஸ்லாம் நடத்தி அவங்க ரெண்டு பேரையும் பிரித்தாங்க. இந்த சமூகமும் நீ ஏன் அவங்க கூட சேர்ந்தனும், அந்த சமூகமும் நீ ஏன் அவங்க கூட சேர்ந்தனும் ஒரு பஞ்சாயத்து போச்சு. அதுலேருந்து ரெண்டு பேரும் எதிர் எதிர் துருவங்களாக மாறி போன கதையெல்லாம் நமக்கு தெரியும். காரணம், இவங்க இணைந்தால் நாம் ஆட்சி பண்ண முடியாது, அவங்க ஆட்சி பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். இதை நமக்கே உணர்றோம் அப்படின்னா அந்த தலைவர்கள் உணராமல் இல்லை, காலமும் சூழலும் அப்படி அமையலை அப்படிங்கிறது தான். இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னா, காடுவெட்டி குரு காடுவெட்டி பகுதியில் ஆண்டிமடம், ஜெயங்கொண்டம் இந்த ஏரியாக்களில் அரியலூர் மாவட்டத்தில் எப்படி வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஒரு உற்ற தலைவனாக இருந்தார். ஓப்பனிங் சீனு போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளார பூந்து அடிக்கிறாரு. ஏன் அடிக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலனி பெண்ணை கையை பிடிச்சி இழுக்கிறான் அந்த காவல்துறை அதிகாரி. அங்கே இன்ஸ்பெக்டராக இருக்கிற சாய் தீனா வந்து அவங்க அப்பாவை வெளியில் போய் நில்டான்னு சொல்லிட்டு புருஷன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்த பொண்ணை கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அவள் காயத்துக்கெல்லாம் எங்கெங்கே காயம் தூக்கி காட்டுன்ட்டு கொடூரமாக ஒரு சீனு. அடுத்த நிமிஷம் அதி ஓட்ட அப்படி ஒரு அதிரடி. நமக்கு விஜயகாந்தை ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீண்டும் பார்த்த மாதிரி, ஒரு கொஞ்சம் மினி விஜயகாந்தை பார்த்த மாதிரி கௌதமன், வா கௌதமன் தெரிகிறாரு. வா கௌதமன் வேற யாரும் இல்லை, ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கனவே கலையாதே, மகிழ்ச்சி அப்படின்னு இரண்டு நல்ல படங்களை கொடுத்தவர். அதன் பிறகு சந்தனக்காட்டு வீரப்பனை பற்றி சந்தனக்காடு அப்படின்ற படம் எடுத்தவர். அதன் பிறகு இன்னும் பல சந்தனக்காடுங்கிறது வந்து வெப் சீரிஸாக சீரியலாக வந்தது. அது மாதிரி நிறைய புரட்சிகள் பண்ணார். அது மாதிரி இந்த ஜல்லிக்கட்டு காளை போராட்டத்தின் போது அண்ணா சாலையை ஸ்தம்பிக்க வைத்தவர். என்ன சொல்லணும்னா கிண்டி மேம்பாலத்தெல்லாம் அப்படி வந்து இது பண்ண, அப்படி ஒரு இன உணர்வாளன். இன உணர்வாளன்னா தமிழின உணர்வாளன், வெறும் வன்னியர் சாதிக்கான உணர்வாளன் மட்டும் இல்லை அப்படிங்கிறத இந்த படத்துலையும் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாரு. காடுவெட்டி குருவை பற்றி தப்பாக பேசுது இந்த உலகம், அவர் எப்படி ஒரு சரியான தலைவராக, சரித்திர தலைவராக இருந்தார் அப்படிங்கிறத, வீரம் ஈரம் நிறைந்த ஒரு தலைவன், அது எந்த சமூகத்துக்கும் இருந்தாலும் அப்படின்றத காடுவெட்டி குருவோட ஹிஸ்ட்ரி மூலயமா சொல்ல முற்பட்டிருக்கிறாரு. அந்த ஹிஸ்ட்ரியை வெறும் ஹிஸ்ட்ரியாக ஒரு என்ன ஃபிலிம், ஒரு சாதாரண ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் மாதிரி எடுக்காமல் ஒரு கமர்ஷியலாக ஒரு படமாக கொடுக்க முயற்சித்ததுக்காக முதல்ல வா கௌதமனுக்கு நான் ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கிறேன். உண்மையாக அருமையாக இருக்குது. அந்த மஞ்சள் சட்டையும் அதுவுமா காடுவெட்டு குருவாகவே மாறிடுறாரு வா கௌதமன். விஜயகாந்த் நடிச்சிருந்தா கூட இந்த அளவுக்கு, அதாவது படம் போயிருக்கும் பெரிய லெவலில், நான் இந்த அளவுக்கு அந்த அவரோட கேரக்டர் அவரோட கேரக்டர் கரெக்டாக இருக்குது. அந்த நடை, உடை, உயரம் எல்லாம் அருமையாக பண்ணியிருக்கிறாப்புல வா கௌதமன். வா கௌதமனோட சின்ன வயசு கௌதமனா அவருடைய மகனே நடிச்சிருக்கிறாப்புல. யார் என்னெல்லாம் சொல்கிறேன். இவரை நம்பி இவருடைய அப்பாவா சமுத்திரகனி, இவர் சின்ன வயதாக இருக்கும்போதே அவர் கொல்லப்படுறாரு, அதுவும் பங்காளிகளால். ஏன்னா இவர் ஏன்னா அந்த சாதியை தூக்கி பிடிச்சிட்டு அவனுங்களுக்கு கூலி கேட்டு வர்றியான்னு கொன்னுடுறாப்புல ஆடுகளம் நரேன்னு. அது மாதிரி மன்சூர் அலிகான் இவருடைய வேலையாளா கையாளா கொடுக்காங்கிற கேரக்டரில் அருமையாக நடிச்சிருக்கிறாப்புல. அது மாதிரி இவருடைய உதவியாளராக நம்ம கிங்ஸ்லி ரெட்டின் கிங்ஸ்லி மிரட்டி இருக்காப்புல. இந்த மாதிரி படங்கள் வந்து உண்மையாக எடுக்கப்படணுங்க. மறுமலர்ச்சி அப்படின்னு ஒரு படம், 9 ரூபாய் நோட்டுன்னு தங்கர் பச்சான் படம், அந்த மாதிரி அதையெல்லாம் தாண்டி பண்ணியிருக்கிறாப்புல வா கௌதமன் நான் சொல்லுவேன். உண்மையாக ஒரு உணர்வாளன் அப்படின்றது வந்து உண்மையாக புரியுது. ஒரு உண்மையான நேர்மையான சமூகத்துக்கு தேவையான ஒரு தலைவனோட வரலாற்றை அழகாக பதிவு பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு சில இடங்கள்லேருந்து இந்த படத்துக்கு மியூசிக் போட்ட ஜி.வி. பிரகாஷ்குமார், நடித்த மன்சூர் அலிகான், இவங்களுக்கெல்லாம் மிரட்டல் வந்ததா, விடுதலை சிறுத்தைகள் சைட்லேருந்து மிரட்டல் வந்ததாகவே சொன்னாங்க. வன்னி அரசு முன்னதாகவே அதை கேள்வியாகவும் கேட்கப்பட்டது. ஆனால் வந்து இந்த படத்தில் அப்படி எந்தவித சாதி அணுகுமுறையும் இல்லை. ஒரு சாதி தலைவனை தூக்கி பிடிச்ச மாதிரியும் தெரியல. ஒரு பொதுநலவாதியை தூக்கி பிடிக்கிறாங்க. அவர் அவர் இனத்துக்கு உண்மையாக இருக்கிறாரு. அவர் இனத்துக்கு மட்டும் இல்லை, ஒடுக்கப்பட்ட இனத்துக்கும் உண்மையாக இருக்கிறார். அதுதான் அந்த படத்தோட கதை. அதே மாதிரி அந்த இந்த மாதிரி வீரம் வீரம்லாம் வந்து ரத்தத்திலே இருக்கணும். இன்னொரு ஜாதிக்கு இன்னொரு ஒடுக்கப்பட்ட இனத்துக்கு கை தூக்கி விட ஒரு தலைவன் முயல்றான்னா அவனோட ரத்தத்தில் இருக்கணும். இவங்க அப்பா ஊர் பொதுக்குளத்தில் தலித்துகள் குளிக்கிறதுக்கு தடை போட்டப்போ அவர் வந்து பொங்கி எழுந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் மாவீரன் குருவுக்கு மனசில் நிற்கிது. அதை ஃபாலோ பண்ணி தான் ஒடுக்கப்பட்ட மக்களும் ஒன்று தான், காலனி மக்கள் தான் எங்களுக்கு காவகார மக்கள்ங்கிற மாதிரி அவங்களுக்காக இவர் போராடுறதெல்லாம் அவ்வளோ தத்ரூபமாக இருக்குது. இறுதியில் அவர் அந்த நுரையீரல் நோயினால் பாதிக்கப்பட்டு இறக்குற சீன் வரைக்கும் எடுத்து பள்ளிப்படை வீரம் மாவீரம் உறங்குகிறது அப்படின்னு கௌதமன் போட்டோ போட்டு சட்டக்குன்னு கொண்டு வந்து மாவீரன் குருவோட ஃபோட்டோவை நிறுத்துறது, குருவுக்கு கல்யாணம் ஆன காட்சிகள், அந்த மாடு வாங்க போய் மனைவியை வாங்கி வந்த கதை, அதை டாக்டர் ராமதாஸ் தலைமையில் பஞ்சாயத்து பேசி, ஏம்மா உன் மாட்டை நீ அவனுக்கு கொடுத்துரு, நீ ஒன்று அவன் பார்த்துப்பான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீன். அந்த கிராமத்துலலாம் அப்படி தான் ஒரு பஞ்சாயத்து நடக்கும். ரொம்ப அழகாக எடுத்திருந்தாங்க. அப்படிப்பட்ட தலைவர் பாமக தலைவர் டாக்டர் ராமதாஸ் ஆகட்டும், அது ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாங்க. ஒன்னே ஒன்று வருத்தம் என்னன்னா, அன்புமணி ராமதாஸை பற்றி படத்தில் ஒரு இடத்துலையும் இல்லை. அவருக்கும் குருவுக்கும் பிடிக்காது அப்படிங்கிறதுனால வா கௌதமன் எடுக்காமல் விட்டாரா, பிடிக்காதுன்னு வெளியில் பேசப்பட்டது உண்மை என்னங்கிறது உண்மை. அந்த ஏன் அவருடைய இறப்பே பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ஐயாவும் அன்புமணி ராமதாஸும் காசு கொடுக்கல, அதனால தான் இருந்தார். ஏங்க பல கோடிகளுக்கு அதிபதினு நீங்களே எழுதுறீங்க, அப்படிப்பட்டவங்க ஒரு சில கோடிகளை வந்து காடுவெட்டு குரு மாதிரி ஒரு மாவீரனுக்கு கொடுக்காம இறந்து விட்டுருவாங்க. அவர் வேணான்னாருங்க. ஆப்ரேஷன் பண்ணால் என் குரல் போயிடுங்கிறாங்க 99%. அப்புறம் எதுக்கு அந்த ஆப்ரேஷன், நான் இப்படியே இறந்து போகிறேன், என் மக்களுக்காக கொடுக்க முடிய குரல் கொடுக்க முடியாமல் என் உயிர் எதுக்கு அப்படின்னு கேட்டு இறந்துருக்கிறாரு. மக்கள் அன்புமணி டாக்டர் ராமதாஸே விடுங்க, பாட்டாளி மக்கள் கட்சியே விடுங்க, மக்கள் அவ்வளோ சொத்தை விற்று கொடுக்க ரெடியாக இருந்தாங்க. நாமளும் வந்து மயிலாடுதுறை பகுதியை சேர்ந்தவன் தான். அப்படிங்கிறப்போ அந்த மக்கள் கொடுக்க வந்த காசையும் சொத்தை வித்துட்டு அவங்களுக்கு யார் அதுக்கப்புறம் அந்த சொத்தை வச்சு தான் அவங்க ஜீவன் நடத்திருக்காங்க, எனக்கு வேண்டாம் அப்படின்னு அவர் தான் மாவீரன் குரு. மாவீரன் குரு வீரத்தில் மட்டும் இல்லை, ஈரத்தில் மட்டும் இல்லை, உயிர் தியாகத்திலையும் கூட மாவீரனாக இருந்திருக்கிறாரு. அதை அழகாக எடுத்திருக்கிறாங்க. மாவீரனாக நடிச்சிருக்கிற வ கௌதமன் இந்த படத்தோட இயக்குனர், அவர் தான் அந்த கதையை எழுதி இயக்கியிருக்கிறாரு. உண்மையாக அருமையாக பண்ணியிருக்கிறாரு. படையாண்டா மாவீரான்னு டாக்டர் ராமதாஸ் அவர் கொடுத்த பட்டம் ஒன்று போதுங்க, அதையே படத்தோட டைட்டில் ஆக்கியிருக்கிறாரு வ கௌதமன். அது மாதிரி சமுத்திரகனி ஜெயராமன்னா குருவோட தந்தையா, சரண்யா பொன்வண்ணன் குருவோட தாயா, கல்யாணியா, பங்காளியால் புருஷன் கொல்லப்படுறப்போ, சமுத்திரகனி கொல்லப்படுறப்போ எனக்கு தலைக்கு வசந்த புள்ள இருந்திருந்தா பழிக்கு பழி வாங்க விட்டுருப்பானே அப்படின்னு அந்த அம்மா கதறது. ஆடுகளம் நரேன் உண்மையாக அதாங்க வீரம், வீரத்தை அப்படிதான் கதறுவா, வேற எப்படி கதறுவா, அருமையாக எடுத்திருக்கிறாரு. அது மாதிரி ஆடுகளம் நரேன் ரவிச்சந்திரனா குருவின் உறவினரா, மன்சூர் அலிகான் கொடுக்கானா, ரெடின் கிங்ஸ்லி வைத்தியா உதவியாளரா, தமிழ் கௌதமன் அதான் கௌதமனோட மகன் தமிழ் இளைஞர் குருவா, பாகுபலி பிரபாகர் டிஎஸ்பி ராம்குமாரா, இளவரசு ஏட்டு முத்துராமலிங்கம்மா, மதுசூதன ராவ் சூரியபிரபுங்கிற சிமெண்ட் ஃபேக்ட்ரி ஓனரா, அரியலூரில் சிமெண்ட் ஃபேக்ட்ரி அவ்வளோ மலை பிரதேசத்தை சுரண்டி இருக்கிறாங்க, இடத்த சுரண்டி இருக்கிறாங்க, அதை அழகாக காட்டியிருக்கிறாரு. அதே மாதிரி நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் இவங்க இடங்களை எடுக்க வந்தப்போ எதிர்ப்பு குரல் காட்டி மக்களை திரட்டி போராடினது. கபீர் சிங் கார்பரேட் சிஇஓ வர்ற அவர், நிழல்கள் ரவி காவல்துறை ஐஜியாக வர்ற அவர், தலைவாசல் விஜய் நீதி அரசரா நீதி தவறாமல் வர்ற அவர், தீனா காவல்துறை இன்ஸ்பெக்டரா முதல் சீன்லேயே கௌதமன்ட்ட அடி வாங்கி காவல் நிலையத்தையே காலி பண்ணுறது. கராத்தே ராஜா வீரப்பனா, இந்த படத்தில் ஒரு 2-3 சீனை சொல்லி ஆகணுங்க. இந்த வீரப்பனா வர கராத்தே ராஜாவும் கௌதமன் அதாவது காடுவெட்டி குருவும் சந்திச்சுக்கிற இடம். நீ நான் இந்த சந்தன காட்டுக்கு மாவீரன்னா நீ முந்திரி காட்டுக்கு மாவீரன், போய் நம்ம மக்களை பாரு அப்படின்னு சொல்கிறது. அது மாதிரி கௌதமனை நோக்கி அன்றைய ஆட்சியாளர்கள் 100 கோடியை அனுப்புறது. அப்புறம் லிக்னைட் சுரங்கம் தோன்றதுக்காக 1000 கோடிக்கு பேரம் பேசப்படுவது, எல்லாம் ரொம்ப அழகாக. இது எல்லாத்துக்குமே தலைவணங்காத ஒரு தலைவன் உடல் உபாதையால் இருந்ததெல்லாம் கொச்சப்படுத்தினாருங்க சிலர், அவர் இருந்த கட்சியையும் அவரையும். ஆனால் அதெல்லாம் இல்லைங்கிறத இந்த படம் வந்து உண்மையை உறக்க ஊருக்கு சொல்லியிருக்கிறதுல மகிழ்ச்சியாக இருக்குது. வா கௌதமன் எழுத்து இயக்கம் அருமையாக பண்ணியிருக்கீங்க. ஜிவி பிரகாஷ்குமாரோட மியூசிக்கில் கிராமிய மனம் கமழும் பாடல்கள் அவர், அதனால தான் இவங்க மிரட்டல்னால தான் பேக்ரவுண்ட் மியூசிக் போடல, சாம் சிஎஸ் போட்டிருக்கிறாரு. கோபி ஜெகதீஸ்வரனோட ஒளிப்பதிவு படத்தில் அப்படியே நம்ம கிராமங்களை நம்ம கண் முன்னாடி நிறுத்துதுங்க. கவி பேரரசு வைரமுத்துவோட பாடல்கள், பாலமுரளிவர்மனோட வசனம், ராஜா முகமதுவோட படத்தொகுப்பு, தேசிய விருது பெற்ற ராஜா படத்தொகுப்பு, ஸ்டன் சில்வாவோட சண்டை பயிற்சி, தினேஷ் மாஸ்டரோட நடனம், மோகனோட கலை, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாங்க. இந்த படத்தை விகே ப்ரொடக்ஷன் பேனரில் நிர்மல் சரவணராஜ், கிருஷ்ணமூர்த்தி சிங்காரம், இந்த படத்தோட இயக்குனர் வா கௌதமன், இ குரலமுதன், உமாதேவன், பிரியா டெக் பாஸ்கர், பரமேஸ்வரி குமரேசன்னு ஒரு 10 பேர் கிட்டத்தட்ட இணைந்து க்ரௌட் ஃபண்டிங் முறையில் தயாரிச்சிருக்கிறாங்க. அதற்காகவே பாராட்டணும். அதாவது ஒரு இனம் எங்களை வெட்டிடுச்சு குத்திடுச்சுன்னு இன்னொரு இனத்தை தூண்டி விட்டு படம் எடுக்கிறவங்களுக்கு மத்தியில் நியாயமாக ஒரு தலைவன் இப்படி தான் வாழ்ந்தான். அவன் வெறும் மஞ்சள் சட்டைக்காக மட்டும் போராடல, நீல சட்டைகளுக்காகவும் போராடினான். ஆனால் அவன் மேலே ஜாதிய முத்திரையை குத்தி இந்த உலகம் அவனை ஒரு ஜாதி தலைவனாக பார்த்துச்சு அப்படின்றத ரொம்ப அழகாக சொன்ன விதத்தில், ஏங்க நீங்கள் வாழ எடுத்தா அப்புறம் வாழ பரம்பரை பரம்பரையாக எடுத்தவனும் எடுக்காமல் எப்படிங்க இருப்பான், அதை தான் சொல்லியிருக்கிறாரு வா கௌதமன். அதை ஆண்மையோடையும் நேர்மையோடையும் உண்மையோடையும் சொல்லியிருக்கிறாரு. அந்த வகையில் படையாண்ட மாவீரா என்ன பெரிதும் கவர்ந்த வீரா ஜோரா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில் 10க்கு 7.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.